அனைவருக்கும் வணக்கம். உடலை சுத்திகரித்தல் என்றால் என்ன? உடலை தூய்மைப்படுத்துதல் என்றால் என்ன? உடலை சுத்தப்படுத்துதல், உடலை தூய்மைப்படுத்துதல். ஏன் நாம் உள் உடலை தூய்மைப்படுத்த வேண்டும்? நாம் சாப்பிடுகின்ற உணவு பழக்கத்தின் காரணமாக, உடல் பழக்கம் இல்லை, உணவு பழக்கத்தின் மனப்பழக்கத்தின் காரணமாக நாம் உணவை சாப்பிடுகிறோம். உடலுக்கு தேவையானது அல்ல, மனப்பழக்கத்தின். திருப்பி திருப்பியே சொல்றேன், நம்ம பல லட்சம் ஆண்டுகளாக செய்து வருகின்ற தவறு. அதைத்தான் உடம்பு வயிறு ஓய்வாக இருக்கும் பொழுது, ஓய்வாக இருக்கின்ற பொழுது, இரவு நம்ம ஓய்வாக இருக்கிறோம், தூங்குகின்ற பொழுது இரத்தத்தில் சேர்ந்த அசுத்தங்களை, நச்சு பொருளை அது வாய் முதல் உணவு பாதை பூரா படிந்து காட்டுகிறது. பார், நீ சாப்பிட்ட உணவினுடைய விஷம் இதுதான். இதுக்கு அடையாளமாக வாய் நுனி முதல் வாய் முதல் மலக்குடல் இறுதி வரை விஷத்தை நான் படிய வைத்திருக்கிறேன் என்று காட்டுகிறது. அதைத்தான் காலையில் எழுந்தவுடன் நாம் பல் விளக்குகிறோம், நாக்கை தூய்மை செய்கிறோம், முடிந்த அளவு தொண்டை வரை தூய்மை செய்கிறோம். ஆனால் அதற்கு கீழே இருக்கிற விஷத்தை எடுப்பதில்லை. இதுதான் இயற்கை சொல்லுகிறது, எடு என்று சொல்கிறது. இயற்கை நாம் மனப்பழக்கத்தின் காரணமாக சாப்பிடுகின்ற உணவை 4 வழியில் வெளியேற்றுகிறது. ஒன்று திடக்கழிவாக நச்சுப் பொருளாக வெளியேற்றுகிறது. இன்னொன்று, இரண்டாவது திரவ கழிவாக சிறுநீர் மூலமாக உணவு விஷம் வெளியேற்றப்படுகிறது. மூன்றாவதாக இரவில் நாம் தூங்குகின்ற பொழுது வாய் முதல் குடல் வரை விஷமாக படிந்து காட்டுகிறது மூன்றாவது. நான்காவது, நாம் சாப்பிட்ட மாவு பொருள் குறிப்பாக கொழுப்பாக மாறி உடலில் பல பாகங்களில் தங்கி அது பல நோய்களுக்கு காரணமாக அமைந்து விடுகிறது. முதல் 2 நிலை திடக்கழிவாக உணவு வெளியேறி வருகிறது விஷமாக. அதைத்தான் ஃபுட்டு வேஸ்ட்னு சொல்லுவாங்க, அதைத்தான் மலம் என்று சொல்வார்கள், அதைத்தான் கழிவு என்று சொல்வார்கள். இதே மலம் கழிவு தான், மலக்கழிவு ரத்தத்தில் நாற்றமாக படிந்திருக்கும், அதையும் சிறுநீர் மூலமாக வெளியேற்றுகிறது. அப்போ மலம் ஒரு பகுதியாக வெளியேற்றப்படுகிறது, சிறுநீர் ஒரு பகுதியாக வெளியேற்றப்படுகிறது, இயற்கையாக நடக்கிறது. மூன்றாவது மட்டும் நாம் செயற்கையாக தூய்மை செய்ய வேண்டும். இங்குதான் நாம் செய்ய தவறியது, அதைத்தான் நாம் சுத்தம் செய்கிறோம். ஏன்னா உணவு பழக்கம் இல்லாதவர் யாருமே கிடையாது, எல்லாரும் மனப்பழக்கம் உடையவங்க தான். அதனாலதான் மனிதனுக்கு மனதை அடிப்படையாக கொண்டவன் என்று பெயர் உண்டு. அதனால மனிதன் என்று சொன்னார்கள். இந்த மனிதன் என்று மனசு, மேன், மனசு என்றெல்லாம் ஜெர்மனி மொழிக்கு போய் அங்கிருந்து ஐரோப்பிய மொழிகளுக்கு போய் இங்கிலாந்தில் போய் சேர்ந்து அது மேன் என்று மாறியிருக்க வேண்டும். மனம் என்பது தமிழிலிருந்து போன ஒரு கொடைதான் பிற மொழிக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆக நாம் குறிப்பாக இந்த நாலாவது கழிவான இந்த அதிகப்படியான கொழுப்பை தான் எடுக்க முடியும். இயற்கையான கொழுப்பை யாரும் எடுக்கவே முடியாது. அது உடம்பு தனக்கு தேவையாக வைத்துக் கொண்டிருக்கிறது. ஒரு மூஞ்சி பளபளப்பாக இருக்க வேணும், வெப்பத்தை வந்து தாங்குற மாதிரி இருக்கணும், ஒரு பொருளை பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் கொழுப்பு வேணும், வலுவழுப்பு வேணும். இதெல்லாம் இயற்கை முடிவு செய்கிறது, நாம் முடிவு செய்வதில்லை. இனப்பெருக்கம் செய்ய வேண்டும், குழந்தை பிறக்க வேண்டும், கற்பனைகள் செய்ய வேண்டும், இப்படி எல்லாத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சம் அதாவது இயற்கை முடிவு செய்து வைத்திருக்கிறது. ஆகினால் இயற்கை மென்மையாக நமக்கு தேவையானது படைத்து வைத்திருக்கிறது. நாம் தான் வெள்ளைக்காரர்கள் சொன்னார்கள், மருத்துவர் சொன்னார்கள், உணவை பற்றி பேசுகின்றவர்கள் சொன்னார்கள் என்றெல்லாம் நாம் கற்பனை செய்து கொண்டு நம் உடம்பை கெடுத்துக் கொள்கிறோம். ஒன்றும் வேண்டாம். உங்களுக்கு நோய் வந்துவிட்டால் இந்த கலையை கற்றுக்கொண்டால் உங்களுக்கு எளிமையாக நோய் குணமாகிவிடும். அதுதான் அடிப்படை. சரிங்களா? ஆக மாத கணக்கில் அந்த நாலாவது விஷத்தை எடுக்கிற பாருங்க, ரொம்ப முக்கியம். மூன்றாவது விஷயம், அந்த உணவு தொண்டை வரைக்கும் சுத்தப்படுத்துகிறோம், அதற்கு கீழே படிந்திருக்கிற இந்த 30 அடி நீளமில்ல அந்த விஷத்தை தூய்மையான மருந்து அடிக்காத காய்கறிகள் மூலமாக, வேக வைத்த காய்கறிகள் மூலமாக நீரை மருந்தாக அருந்தி மாலை ஒரு வேளை ஒரு துணை சப்பாத்தி, துணை பொருளாக ஒரு சப்பாத்தி வைத்தோ, உங்களுக்கு எது பிடிக்குமோ அது துணை உணவாக வைத்துக்கொண்டு அந்த வேக வைத்த காய்கறியோடு அந்த ஒரு சப்பாத்தி வைத்து சாப்பிட்டு வர வேண்டும். அப்போ ஒரு வேளை உணவுக்கு வந்துடுறீங்க. இப்படியே தொடர்ந்து செய்து கொண்டே வந்தால் உடல் ஒரு வஜ்ரமாக மாறி தேவையான உறுதி ஏற்படும். இந்த நேரத்தில் சில சோர்வுகள் வரலாம், சில களைப்புகள் வரலாம். அது எப்படின்னா, உடம்பு கத்தியே இல்லாமல் அறுவை சிகிச்சை செய்து உங்கள் நோயை குணமாக்குகிறது. ஒரே அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய ஒரு நோயாளி மேசையின் மேல் படுத்திருந்தால் எப்படி இருப்பார்? அப்படியே சோர்வாக மயக்கமாக இருப்பார். அவங்க மருந்து செலுத்தி இருப்பாங்க, அதனால மயக்கமாக இருப்பாங்க. அதே மாதிரி தான் கத்தியே இல்லாமல் ரத்தம் செலவு பண்ணாம இயற்கை உங்களை அறுவை சிகிச்சை செய்கிறது. அப்பொழுது ஒரு தூக்கம் வரும், சோர்வு வரும். அதெல்லாம் தாங்கிக் கொண்டு ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள். எப்போ ஸ்ட்ராங், எப்போ உறுதி வருதோ, 4-5 நாளில், 5 நாளில், 10 நாளில் உறுதி வரும். அப்பொழுது உறுதி வந்ததுக்கு அப்புறம் நீங்கள் சின்ன சின்ன வேலைகளை செய்யலாம். அது வரைக்கும் பொறுமையாக இருக்க வேண்டும். இப்படி புரிந்துதான் நீங்கள் செய்ய வேண்டும். எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று செய்யவே கூடாது. ஏன்னா இது பரிணாம அறிவியல் அடிப்படை. பல கோடி ஆண்டுகளாக இயற்கை நமக்கு இந்த மிகப்பெரிய ஆற்றலை தந்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம். நன்றி.